ஏய் ஆக்காங்கட்ட கூவ மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்னைக்கு நாம வீடியோ யாரை பற்றி பேச போறோம் தெரியுமா? இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. வணக்கம் உங்க ஷீலா நெல்லை சங்கரை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் அந்த வீடியோவில் சொல்லணும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறாலும் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ நண்பர்களே, ஒருத்தன் ஒரு பரதேசி பண்ணாட பையன் என் வீடியோ வைக்கிற கமாண்ட் போட்டிருக்கான். nellaivelu வணக்கம் உங்க ஷீலா நெல்லை சங்கரை நீ எப்படியாவது சண்டை போட வச்சு பிரிச்சிரு, எனக்கு அவங்க வீடியோ போடுறது பிடிக்கல, அவங்க மூஞ்சி பிடிக்கல, அவங்க குழந்தைய எனக்கு பிடிக்கல, அவங்கள சண்டை போட வச்சு பிரிச்சிருன்னு சொல்லி சொல்கிறேன். இல்லை என் முட்டா பையில ஆக்கங்கட்ட கூவ, நீ யாரில் எங்கே இருந்துல வரிய? ஆ இல்லை அவங்க குடும்பத்தை பிரிக்கிறதுல உனக்கு என்னடா அப்படி அப்படி ஆனந்தம்? ஆ அட கரடி மூஞ்சி வாயா, தூக்குச்சட்டியை தூக்கி உன் மண்டையில் அடிச்சுன்னு வச்சுக்கோ, மமனை நீ மெண்டல் ஆயிரம் பார்த்துக்கோ. முட்டா பையில முட்டா பையில வயிற்றுக்கு சோறு தான் திங்க இல்லை மண்ணில் திங்கல. இல்லை அவங்க ஒரு நல்ல குடும்பத்து புருஷன் பொண்டாட்டி நல்ல குழந்தை இருக்குது. இப்போ குட்டி வணக்கம் சீலா வர வந்துட்டாங்க. ஆ நீ இதில் வேற அவங்கள என்னைய வந்து குடும்பத்தை பிரிக்க சொல்லுதே. நான் அவங்க குடும்பத்தை பிரிக்க நான் யார்? எனக்கு வந்து அடுத்தவங்க குடும்பத்தை சேர்த்து வச்சு வாழ்ந்து வாழ வச்சு தான் எனக்கு பழக்கம். நான் ஏதோ அவங்க குடும்பம் நல்லது பண்ணுறாங்க, உண்மையாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து வீடியோ பதிவு போட்டு நான் அவங்கள சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தைகளை போய் பார்த்துட்டு கொஞ்சிட்டுலாம் வீடியோ போட்டு வந்துட்டாங்க. நானும் அதனால தான் நம்புகிறேன் அந்த குழந்தை உண்மை அப்படின்ட்டு. நீ என்னென்னா பரதேசி பண்ணாட பயல எவன்ல அது எங்கேருந்துல வந்து இந்த மாதிரிலாம் வாரியோ, என்னை போய் அவன் குடும்பத்தை பிரிக்க சொல்லுத. ஊராவன் குடும்பத்தை பிரித்து அதில் குளிர்காய சந்தோஷமாக நினைக்கிறதுக்கு உனக்கு என்னடா புத்தி? நீ நல்ல குடும்பத்தில் பிறந்தியா? நான் ஆரம் மூதேவி ஆள் மூஞ்சி மோரக்கட்டையை பாரு, மூஞ்சி மோரக்கட்டையை வந்துன்னு வச்சுக்கோ, அறுத்து கிழிச்சு போடுவோம் பார்த்துக்கோ. எத்தனையோ பேர் இந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் வந்து குழந்தைய மட்டுமே வச்சு கண்டென்ட் பண்ணி வீடியோ பண்ணி எத்தனை லட்சம் சம்பாதிக்காங்க. ஏன் இவங்க வணக்கம் சில நெல்லை சங்கர் மாப்பிள்ளை வந்து இந்த குழந்தைய வச்சு அவங்க சம்பாரிச்சா என்ன, இன்னொரு சேனல் ஆரம்பிச்சா உங்களுக்கு எங்களை குத்துது குடையுது. அடுத்தவங்க குடும்பத்தை பிரிக்க நினைக்கே முதல்ல உன் குடும்பம் நல்லா இருக்குமா? முதல்ல உன் முன்னாடி ஒன்றுட்டு ஓடி போயிடுவா. உண்மையும் சொல்லுதேன், உன் முன்னாடி ஒன்றுட்டு ஓடி போயிரு அப்படிலாம் போட்டேனா கமாண்டை போட்டேனா முட்டா பையில முட்டா பையில அடுத்தவங்க குடும்பத்தை பற்றியே வீடியோ போடுங்க, அடுத்தவங்க குடும்பத்தை பிரிங்கன்னு சொல்லுதேன் என்னைய. எனக்கும் ஒரு பொ எனக்கும் ஒரு பொண்டாட்டி பிள்ளைகள் குடும்பம் அக்கா தங்கச்சிலாம் இருக்காங்க. என் குடும்பம் நானும் நல்ல குடும்பத்தை பிறந்தவன் தான். நீ நல்ல குடும்பத்தை பிறந்திருக்க மாட்டேங்கல, அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு குடும்பத்தை பிரிஞ்சு சொல்லி எனக்கு கமாண்டு போட்டுக்கிட்டு இருக்க வந்து எத்தனையோ பேர் குழந்தை கொல்லைக்கு போகிறது, சாப்பிட்றது, பிஸ்கட்டு திங்கிறது, குழந்தைக்கு சட்டி வாங்கி போடுறது, சைக்கிள் வாங்குறது. ஏன் சைக்கிளுக்கு ஒரு சீட்டு வாங்கி அந்த சீட்டை கூட மாட்டுறதெல்லாம் தூக்கி வீடியோவை போட்டு அதில் கூட அவங்க சம்பாதிக்கிறாங்க, நல்லா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. சரியா? அப்படி பார்த்தா வணக்கம் கோசியில் நெல்லை சங்கர் வந்து எந்த தப்பும் பண்ணல, நல்லதாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் வந்துக்கிட்டு வணக்கம் கோசியில் நெல்லை சங்கரை பிரியும் என்கிட்ட சொல்லாத. சொன்னேன்னா உனக்கு மரியாதை கெட்டுரும், சாணியை கரைச்சி வாயில் ஊற்றி பழைய விளக்கமாத்த கொண்டு ஓட்டிடுவான் வாயில். ஆக்கங்கட்டா கூவை.